எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எனக்கு பிறந்த நாளுங்க. காலையிலே குளிச்சுட்டு சாமிக்கு பூலாம் வச்சுட்டு சாமியை நல்லபடியாக கும்பிட்டாச்சுங்க. ஊர்லேருந்து தங்கச்சி தங்கச்சி பசங்க எல்லாருமே வராங்க. என் தங்கச்சி தங்கச்சி பசங்கள்கிட்ட இன்றைக்கி அம்மாவுக்கு பர்த்டேப்பா அப்படின்னு சொன்னவொடனே உடனே ரெண்டு பசங்களும் பிடிவாதமாக அம்மாவை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அழகாக வந்துட்டாங்க. அம்மா எல்லாருமே வந்தாங்க. ஊர்லேருந்து இங்கே வரத்துக்கு 1 ஹவர் தாண்டி தான் ட்ராவல் பண்ணணும். வந்தோடனே கொஞ்சம் டயர்டாக இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நல்லா பேச ஆரம்பிச்சுட்டு எல்லோரும் சேர்ந்து அழகாக விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. பசங்க வந்தோடனே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. வரும்போதே ஃபோனில் வரும்போது பேசிகிட்டே வராங்க. அம்மா அண்ணம்மா உங்களுக்கு கேக் வாங்கிட்டு வரட்டுமா, என்னம்மா வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நீங்கள் வந்தாலே போதுண்டா செல்லம் அப்படின்னு சொன்னேன்னா வந்தோடனே எல்லாருமே முத்தம் கொடுத்து எல்லாருமே விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. தங்கச்சி அம்மா எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. டிஃபன் எல்லாமே செஞ்சு வச்சுருந்தேன், எல்லாருமே சாப்பிட்டாங்க. அப்பா இன்றைக்கி சண்டேங்கிறதுனால வீட்டில் இருந்தாங்க. அப்பாவும் என் பையனும் சேர்ந்து எல்லாருமே வெங்காயம் பூண்டு எல்லாமே உரித்து கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. தம்பி கொஞ்ச நேரத்தில் பேட்டை அப்பா வாங்கி கொடுத்தேனே பேட்டை வச்சுக்கிட்டு ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே லஞ்சுக்கு மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஷீலா மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அம்மா எல்லாத்தையும் அழகாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தங்கச்சி பசங்க எல்லாருமே சேர்ந்து அப்படியே கிச்சனில் உட்காந்துட்டு அவங்க ஒருத்தொருத்தவங்களும் ஒரு ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. குட்டி பசங்க வந்து வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு ஏதாச்சும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பாப்பா வந்து எல்லோரும் என்னம்மா பண்ணுறீங்கன்னு ஒருத்தொருத்தங்களாக பார்த்துட்டு எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. அவங்க பேசுகிறதெல்லாம் ரொம்ப க்யூட்டாகவே இருக்கும். என் தம்பி பாருங்கள், வந்தோடனே அந்த மீன் எடுத்து அம்மா அந்த மீன் கடிக்குமா அப்படி இப்படின்னு கேட்டுட்டு அழகாக தூக்கி பார்த்துட்டு இருந்தார். கொஞ்ச நேரம் அவர் பாருங்கள் எப்படி உட்காந்துட்டு அழகாக அந்த மீனை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் குட்டி பசங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டே தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அம்மா எல்லா மீனையும் நல்லாவே க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. நான் ஒரு சைடு குழம்புக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அம்மா வறுவலுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. சிக்கன் குழம்பு எல்லாமே சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. தம்பி இடையில இடையில வந்து என்கிட்ட ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. பேட்டை வச்சுட்டு தம்பி அண்ணா அண்ணன் பேட்டை நான் எடுத்துக்கிட்டேம்மா அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். அம்மா எனக்கு என்ன சாக்லேட் வாங்கி தரலீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்டுட்டு இருந்தாங்கங்க. அப்படியே சமையல் வேலையை பார்த்துட்டு பசங்கள்ட்டையும் ஜாலியாக பேசிக்கிட்டு டைம் நல்லாவே போணுச்சு. சிக்கன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஷீலா மீன்னாலே குழம்பு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராகவே எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக வந்துடுச்சுங்க. இங்கே பாருங்கள், மீன் குழம்ப பார்த்தாலே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே எங்கள் வீட்டுக்காரங்க அப்படியே இலையோடு வந்துட்டாங்க. அப்படியே எல்லாருமே சாப்பிட சொல்லியாச்சு. சூப்பராகவே இருந்துச்சு. எல்லோரும் சாப்பிட்டுட்டு சமையல் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
அம்மா எனக்கு கிஃப்ட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து அவங்க கையாலேயே எல்லாமே போட்டு விட்டாங்க. கொலுசு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. சூப்பராகவே இருந்துச்சு. அப்புறம் எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச கல்யாண வளையல் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்ததும் இல்லாத ரெண்டு அம்மாவும் சேர்ந்து எனக்கு அழகாக போட்டு விட்டாங்க. ஃபஸ்ட்டே ஒரு அம்மாவும் இன்னொரு அம்மாவும் போட்டு விட்டாங்க. ரெண்டு அம்மானா நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி. நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். அம்மாவோட அக்கா அவங்க அப்படி தான் கூப்பிடுவேன். ரெண்டு பேருமே போட்டு விட்டாங்க. இந்த சந்தோஷத்தெல்லாம் உண்மையாக சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், எவ்வளோ தான் கொட்டி கொடுக்க சொல்லுவாங்க, கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் இந்த மாதிரி சந்தோஷம்லாம் வராதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சந்தோஷம் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு அம்மாவும் எனக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு எல்லாமே ஜாலியாக பேசிட்டு எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு மனசார சொல்கிறேன், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக எல்லா விஷயமும் நான் உணர்ந்தேன். இந்த அப்புறம் குங்குமம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து எல்லாமே குங்குமம்லாம் வச்சு விட்டு ரெண்டு அம்மாவும் நல்லாவே ஆசீர்வாதம் பண்ணி விட்டுருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சுங்க. தங்கச்சி எங்கள் வீட்டுக்காரங்க எல்லாம் ஆளாளுக்கு கொஞ்ச நேரத்தில் காணாம போயிட்டாங்க. எங்கேன்னு பார்த்தா எல்லாருமே கிஃப்ட்டு வாங்க அப்படியே போயிட்டாங்க. அப்புறம் கேக்கு எல்லாமே வாங்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. பாப்பா தம்பிக்காகவே இன்றைக்கி மெயினாக கேக் வாங்கினாங்க. ஏன்னா அவங்க சந்தோஷம் தானேங்க, குட்டி பசங்க சந்தோஷம் தானே நம்ம சந்தோஷம். கேக் வாங்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த நேரத்தில் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறது எங்கள் அக்காவை தாங்க. எங்கள் அக்காவுக்கும் எனக்கு ஒரு நாள் முன்ன பின்ன தான் பர்த்டே வரும். கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நானும் அக்காவும் ஒரே நாள் செலிப்ரேஷன் பண்ணுவோம். அந்த மாதிரி இப்போ கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் அந்த மாதிரி நாங்கள் ஒரே ஒரு பர்த்டே எப்போ மீட் பண்ணதே இல்லை. இந்த வருஷம் கண்டிப்பாக மீட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இருந்தோம். ஆனால் என்ன சூழ்நிலை மழை டைமாக இருக்கிறதுனால அப்படியே இந்த பிளான் கேன்சல் ஆகிடுச்சு. அக்கா இருக்கிற திருப்பூரில் இருக்கா, அதனால் அங்கேருந்து வர முடியாது. பாப்பா இருக்கா, பாப்பாவுக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே பிளான் கேன்சல் ஆகிடுச்சு. அது கொஞ்சம் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வருஷமாச்சும் அந்த மாதிரி பண்ண முடியுதான்னு பார்க்குங்க. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து நல்லபடியாக கேக்கு வெட்டியாச்சு. அம்மா எல்லாருமே சேர்ந்து ஒன்றா சேர்ந்து செலிப்ரேஷன் சூப்பராகவே பண்ணியாச்சு. தம்பி அப்படியே எல்லோரும் கேக்கு எல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அக்கா வீடியோ காலில் பார்த்துட்டு இருந்தா. எங்கள் வீட்டுக்காரங்க எனக்கு கேக் எடுத்து ஊட்டி விடும்போது என்னை பார்த்து ஊட்டிடாத வீடியோ பார்த்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஏங்க என்னை பார்த்து கேக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக ஜாலியாக பேசிட்டு எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக செலிப்ரேஷன் பண்ணியாச்சுங்க. எல்லோரும் எனக்கு கேக் விட்டுட்டாங்க, நானும் எல்லாருக்கும் கேக்கு விட்டு விட்டுட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்களும் என் பையனும் எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. இது என் பையனோட ஐடியாங்க, சூப்பராகவே இருந்துச்சுங்க.
ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணியிருந்தாங்க. இதில் கிளியராக தெரியல, ஆனால் சூப்பராகவே இருந்துச்சு. தம்பியோட செலெக்ஷன். தம்பி எப்போதுமே அழகாக எனக்கு கிஃப்ட் எல்லாமே பண்ணுவான். அதுலேயே என்ன ஸ்பெஷல்னால் ஏன்னா அழகாக ட்ராயிங் பண்ணி சூப்பராகவே பண்ணியிருந்தான். எனக்கு அவன் எப்படி கொடுத்தாலும் நம்ம பிள்ளைங்க கொடுக்கறது அது நம்மளுக்கு மிகப்பெரிய கிஃப்ட் இல்லைங்க. இந்த மாதிரி அவர் ஐடியா பண்ணுறாருன்னு எனக்கு உண்மையாக தெரியவே தெரியாது. சூப்பராக பண்ணி ஃப்ரேம் பண்ணி அந்த ஃபோட்டோ கிஃப்ட்டை எனக்கு கொடுத்தாங்க. அப்புறம் அம்மா எல்லாருமே எல்லாருக்குமே ஆசீர்வாதம் பண்ணி விட்டாங்க. நம்மளுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய கிஃப்ட்டே இது தானே. நம்ம அம்மா அப்பா நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுறது தாங்க நம்ம லைஃப்பில் நம்மளுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய கிஃப்ட்டு. நான் சொல்கிறது எப்படின்னா, நம்மளுக்கு உயிர் உள்ள நம்மளுக்கு கடவுள் யாருன்னா நம்ம அப்பா அம்மா அவங்க தான். அவங்கள்ட்ட தான் மெயினாக ஆசீர்வாதம் வேணும். அதுக்கு எனக்கு இன்னும் எனக்கு ரொம்ப கொடுப்பேன். எனக்கு எப்படின்னா, எனக்கு 2 அப்பா 2 அம்மா அப்படி தான் சொல்லுவேன். எங்கே நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலிங்கிறதுனால அப்போலேருந்து அப்படி தான். எனக்கு எல்லாத்துலேயுமே நான் ரொம்ப கொடுத்து வச்சேன் தாங்க. எல்லாருமே 2 அம்மாவும் எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணாங்க. சூப்பராகவே எல்லாமே செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டு குட்டி பசங்க எல்லாருமே ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஊருக்கு கிளம்புறது இல்லாத என்னையும் ஊருக்கு கூப்பிட்டாங்க. பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.